Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சேது தமிழ் கிட்ட ரொம்பவே எமோஷ்னலாகவும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. உன்னையும் நம்மளுடைய குழந்தையும் வந்து நான் எந்த அளவுக்கு காயப்படுத்திட்டேன், என் குழந்தை வயிற்றுக்கொள்ளவே நினைச்சிருக்கோம், இப்படிப்பட்ட கொடூரமானவன் தான் நம்ம அப்பாவான்னு சொல்லிட்டெல்லாம் நினைச்சிருக்கோம் இல்லைன்னு சொல்லிட்டு சேது வந்து தமிழ் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. உடனே தமிழ் வந்து உங்ககிட்ட நான் எப்படி சொல்லுவேன், நான் கர்ப்பமாவே இல்லைன்ற விஷயத்த சொன்னா அதை உங்களால் எப்படி தாங்கிக்க முடியும், ஒவ்வொரு முறையும் நீங்க குழந்தைய பத்தி பேசும்போது எனக்கு அப்படியே செத்துடலாம் போல இருக்கு, இப்பவே உண்மையை உங்ககிட்ட சொல்லலான்ற அளவுக்கு இருக்கு, ஆனா அத்தை வந்து உண்மையை சொல்லக்கூடாதுன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக என்னால சொல்லாமே இருக்க முடியலையேன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப சேது வந்து இனி உனக்காக எந்த ஒரு கஷ்டத்தையும் நான் கொடுக்க மாட்டேன், எல்லா கஷ்டத்தையும் என்னால நீ அனுபவிச்ச அதெல்லாம் நினைக்கும் போது எவ்வளவு வருத்தமா இருக்கு தெரியுமா தமிழ்னு சொல்லிட்டு பேசுறாங்க. கரெக்டா அந்த இடத்துக்கு ராஜாங்கம் வந்து தமிழ் கிட்ட ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்கறதுக்காக வராங்க. என்னை மன்னிச்சுடுமா தமிழ், நான் உன்னை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்திருக்கேன், காயப்படுத்திருக்கேன், ஏன் இப்ப கூட என் தங்கச்சியோட பொண்ணு வாழ்க்கைக்காக சொத்து எழுதி வைக்கிறேன், டைவர்ஸ் கொடுத்துட்டு போயிடுன்னு சொல்லி எப்படியெல்லாம் காயப்படுத்திட்டேன், அதை எல்லாமே தாங்கிக்கிட்டு என் பையன் மேல நான் வச்ச நம்பிக்கையை விட அளவுக்கு அதிகமா நீ என் பையன் மேல வச்ச நம்பிக்கை அதை விட பெருசு, அதனாலதான் ஏதோ ஒரு வகையில வந்து உதவி பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்திருக்குன்னு சொல்லி ராஜாங்கம் ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.